சுதாகர் ஒரு நபர் இருந்தார். அவர் பேனா வைக்கும் இடத்தை அடிக்கடி மறந்து விடுவார். இதனால் விலை மலிவாக நிறைய பேனா வாங்கி தொலைத்து விடுவார். கவனக்குறைவை நினைத்து மிகவும் மனம் வருந்தினார். அப்போது சுதாகர் தன் நண்பருக்கு ஒரு ஆலோசனை வழங்கினார். விலை உயர்ந்த பேனா ஒன்று வாங்க சொன்னார். அதன்படியே 22 கேரட் தங்கத்தால் ஆன பேனா ஒன்றை வாங்கினார். பிறகு 6 மாதம் கழித்து சுதாகர் அந்த நண்பரை சந்தித்து பேனா மறதி பற்றி விசாரித்தார். அந்த தங்க பேனாவை தான் மிகவும் கவனமாக வைத்துக் கொள்வதாகவும், முன்பு இருந்ததை விட தன்னுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் மதிப்பாக உணரும் ஒவ்வொன்றையும் கவனத்துடன் பார்த்துக் கொள்கிறோம்.